சரி சரி சொல்லு சொல்லு சொல்லுவையா.
சொல்லுவேன்.
நெத்தியில என்ன போட்டிருக்க?
நெத்தில
என்னடா நெத்தியில?
யார கேட்போம்னு சொன்னீங்க?
சுதாரிச்சுட்டானே.
அவனை கேட்போம்னு சொன்னீங்களா, என்னைய கேட்போம்னு சொன்னீங்களா?
அடேங்கப்பா.
இந்த கேள்வியை மாத்தி கேட்டா நீங்க கேட்கறதுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது. அதெல்லாம் நியாயம்னா நியாயம். அவன்கிட்ட கேட்பவன் சொல்லுவேன், கேளுங்க. நெத்தில என்ன போட்டிருக்கேன்டா அவன்கிட்ட கேளுங்க.
டேய், நெத்தியில என்ன போட்டிருக்கேன்?
கண்மை இது கூட தெரியாதா?
மூணு பட்டை. சிவனுடைய மூணு பட்டை. இந்த மூணு பட்டை எதுக்குடா போடுறோம்?
ஐயே அது சா
பசு பதி பாசம். எப்படி பசு பதி பாசம்? இந்த பசுண்டா என்ன, பதிண்டா என்ன, பாசம் என்ன சொல்றேன்?
சூப்பர். இதைத்தான் சத்யேந்திரன் நான் எதிர்பார்த்தேன்.
ஆ அப்படி பேட்டி ஏடே சிரிச்சன வேறடா, அறிவு சார்ந்து பேசுவோம்டா. பேசுறேன்.
மூணு பட்டை எதுக்கு நெத்தியில் போடுறோம்னா, நல்ல கொஸ்டின் சத்யேந்திரா, நல்ல கொஸ்டின்.
ஆமா. ஐயய்யா
கொஸ்டின் இங்கிலீஷ் பேசாதடா, தமிழ்ல பேசுற. அவர் கேட்கிறார் கேள்வி பதில் சொல்றா, பதில சொல்றா.
சொல்றா.
என்ன பதில் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, பதில சொல்லி அதெல்லாம் கொஸ்டின் மயிர புடிங்கிட்டு பதில சொல்றா. அவன் கூட வந்து என்ன அசிங்கப்படுத்தாத, பதில சொல்லுவான்னா அதை விட்டு விட்டு நீங்க கேளுங்க, எதை வேணாலும் கேளுங்க.
ஐயா
நீங்க கேட்கிற கேள்வி பதில் சொல்லல என் தம்பி இன்னைக்கு மருந்தை குடிச்சு கூட தாவேன், ஆனா சொல்லாம போக மாட்டேன்.
அவன் சொல்ல தெரியாது, இவன் கிடந்து உழப்புறான் பாத்தீங்களா? அவன்
உழப்பல சொல்ல போறேன்.
நான் ஒன்றும் கேட்க நமக்கு
ஒவ்வொரு மானிடர் நெத்தியிலையும்
ஐயய்ய.
ஐயன்னு சொன்னா அப்புறம் சொல்ல மாட்டேன்.
சரி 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 சொல்லு சொல்லு.
எதுக்குங்க நீங்க ஓயாம அவங்களே கூப்பிடுறீங்க ஐயா ஐயாண்டு?
ஆ
சரி சரி சரி.
ஏய் ஐயா நல்ல காரியத்துல வந்து ஐயா ஐயான்னுக்கிட்டு என்ன பார்த்தா பெரிய நல்ல சாமியா சாமி மாதிரி இருக்கீங்க, சில்லுமுக்கு உடச்சு போடுவான்.
சொல்லு முகாத்த சொல்லுமா சொல்லு முகா
இங்க வந்துட்டு சாமி கொடுக்குறக்கா என்ன ஐயா நொய்யா
அடாடே, எவ்வளோ சொல்லி கொடுத்துருக்கீங்க.
நல்லா நக்கு நட
என்ன திருத்தா? நீங்க திருத்துட்டா நாங்க அப்படியே பார்த்து அப்படியே மயங்கிடுவோமா? அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும், ஒன்றும் தெரியல போய்கிட்டே இருக்கணும்.
கிரகம் பிடிச்சவங்களாடே.
யாரு யாரு
பதில் அடி வயிற்று
விளையாடி தானே, விளையாடி தானே?
என்ன விளையாட்டுக்கு?
கேட்ட கேள்வி
ஆ
ஏய்
நெத்தியில எதுக்கு முப்பட்டை?
ஆ அறிவு அறிவு பேர்.
இப்ப அடுத்தது நீங்க விளையாட்டுக்கு தானே,
டேய், என்ன விளையாட்டு?
ஏ அங்கிட்டு போடா,
விளையாட்டு தானே?
இல்ல
உண்மையில கையை காலை ஒடிச்சிட்டு இருந்தாலும் கோயில உங்களை.
டேய், அடா டேய், மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, விளையாட்டு வேணாம்.
கோயிலாக்குள்ள
இருக்கிற பத்து நிமிஷத்துல அறிவு சார்ந்து பேசணும், என்னுடைய வேலை அது.
நான் சொல்றேன்.
நீ சிரிப்பாளி, எது வேணாலும் பேசலாம். நான் கேட்கிறேன், சிவனுடைய கோத்திரமான சிவகோத்திரம்.
அவர் ஒரு கேள்வி கேட்டாருடா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு கேளு.
நீங்க நல்ல சாமி தானே, அறிவு சார்ந்ததான் கேட்கணுட்டீங்க.
சரி கேளு கேளு.
ஸ்ரீதேவி அழகா மூதேவி அழகா
பலடா பலடா.
சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க.
ஸ்ரீதேவி அழகா?
பெருமாளே சொல்ல முடியாது, பெருமாளே சொல்ல தெரியல, அறிவு சார்ந்தது தானே, பேசி பாப்போம்.
இதெல்லாம் எப்ப நீ படிச்ச? எனக்கு தெரியாத விஷயம்.
அத்தனையும் படிச்ச பத்தொன்பது புராணம் படிச்சிருக்கேன்.
என்ன
டேய், இருக்கிற பதினெட்டு புராணம்டா.
ஏய் பெரிய மனுஷன் சொன்னா கேளியா நீ வேற.
அது உங்களுக்கு தெரிஞ்சது. பத்தொன்பது பதினெட்டு.
கூர்மம், வராகம், மச்சம், நரசிம்மம், ராமம், பலர.
இந்த
சீரகம், கடுகு, மஞ்சள், வத்தல், மல்லி, சோம்பு.
ஏப்பா ரெண்டு பேரும் நாடகத்துக்கு வந்தீங்களா இல்லை சமைக்கிறதுக்கு எதுவும் லிஸ்ட்டு போட வந்தீங்களாடா? கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேங்க.
சொல்லுங்கடா.
ஐயோ தகடை எடுத்துட்டாங்க.
சொல்லுங்கடா மரியாதை.
நான் என்ன கேட்டேன் ஐயா? தான் ஐயா ஐயா அந்த ஐயா நெத்தியில பட்டு தம்பி தம்பி என்ன முடியலடா, டேய் முடியலடா.
முப்பட்டை இருங்க சார், போவீங்க சார் போவீங்க. முடியலன்னா லீவ் ஓட்டு போ.
மந்திரம் மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர்.
நீர் சுடுதண்ணி வைப்பது நீர், கம்மாயில கிடப்பது நீர், குழாயில் வருவது நீர், சிறுநீர். கோயிலாங்குளம் சத்தியேந்திரன்
கருத பண்ணிட்டு ராதாகிருஷ்ணன் வந்து யாராவது ஜெயிக்க முடியுமா?
வந்துட்டாப்புல ஓடியாந்த மிஸ்டர் அஜித்குமார். முப்பட்டை எதுக்காக நெத்தியில போடுறோம்?
சரி,
பசு பதி பாசம் முப்பட்டை.
பாசம்.
இந்த நெத்தியில ஒவ்வொரு மனிதனும் எதற்காக மூணு பட்டை போடுறாங்க அப்படின்னா, அந்த லெவலுக்கு தான் நெத்தியில இடம் இருக்கு.
சம்மா
எண்பது பட்டை தொண்ணூறு பட்டை போட்டா இடம் இல்லை.
அடிச்சான் பாரு, அடி.
முடிஞ்சு அவ்வளவுதான். போ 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 போ.
சொல்லட்டுமா? போங்க போகலாம். நீங்க கேட்ட வேலையை
டேய் டேய், இவன் யாரு இப்ப கூட்டு வந்தீங்களே? இல்ல நானும் முழு பைத்தியம் அரை பைத்தியம் பார்த்துருக்கடா. என்ன பேசிட்டான்னு சிரிக்கிறீங்க? நான் கேட்க ஒரு நிமிஷம்.
நாங்க முப்பாட்டைக்கும் பதில் சொல்லுவோம், நாப்பட்டைக்கும் பதில் சொல்லுவோம். கேட்டு பாருங்க நீங்க.
அழகு கட்டமை நடத்தல அப்படி நடிப்பேன். அப்படி ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்திருக்கேன். ஏய் சரி விடு, அதை விடுங்கடா.
என்ன
இப்ப ஏதாவது பசுபதி பாசம். பாசம்னா என்ன?
பாசம்னா கம்மாயில இருக்க துறையில இருக்க பாசம்.
பாசம்னா கிணத்துல இப்படி படியில இறங்கி போகும்போது சறுக்கும்.
சறுக்கும்
உன் வாயில செருக்கும் வாடா முட்டா போயில. இந்த பந்த பாசத்தில் உழவு கிடக்கிற சொந்த பந்தங்கள் தெரியுமா? பதிண்டா யாரு?
பாத்தீங்கன்னா
கணவனுக்கு பேரு பதின்னு சொல்லுவா.
புருஷனுக்கு பேரு
ஆமா, அப்ப நம்மளுக்கெல்லாம் யாரு? அவன் கணவன் மாதிரி.
பாரு.
பசுபதி டேய் யாரா? சிவபெருமான்டா. சரிடா, பெருமாளுக்கு நாமம் போடுறோம்டா, எதுக்கு நிக்க வச்சு போடுறோம்?
உட்கார வச்சு போட முடியாது.
லூசு பையன்டா. அடே இப்படி நாமம் போடுறோம்டா, அது எது எதுக்குடா மூணு நாமம் போடுறோம் பெருமாளுக்கு?
ஆமா, மூன்று நாமம் எதுக்கு போடுறோம்னா, இப்ப ராமக்கட்டி எடுத்துட்டீங்கன்னா ஏழு ரூபா ஒரு கட்டி.
சரி டேய் அடே டே
அந்த ராமக்கட்டியை அதிகாலையில் குடித்து விட்டு நன்றாக உள்ளங்கையை அலசிட்டு லெப்ட் ஹேண்ட்
குளிச்சுட்ட அதெல்லாம் தெரியும் தெரியும். ஐயா
ஏய் அவருக்கு இங்கிலீஷ் தெரியாதுடா.
இடது கையில்
அவருக்கு இங்கிலீஷ் வந்தா
நன்றாக ரெண்டு சொட்டு தண்ணி, ஐயா தகட எடுத்துட்டாப்புல கட்டுவா. அந்த ராமக்கட்டியை வச்சு கிறுக்கா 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 கிறுக்காண்டு இது பண்ணி குச்சி எடுத்து அதை தான் சொல்ல வரேன்.
ஆத்மா ஜீவாத்மா பரமாத்மா இந்த உலக
அவன் ஏரியா அப்ப ஏன் சொல்லியா சொல்றதுல ஏன்
அதான் நாங்க சொல்லக்குள்ள ஏதாவது உழப்பி விட்டுறீங்க.
சரி,
அங்க அந்த பதில் சொல்ல போனா அதுக்குள்ள அந்த உழப்பி விட்டுறீங்க.
உங்களுக்கு தெரியாத விஷயம் எங்க அண்ணனுக்கு தெரியுமுங்க.
நான் அவனுக்கு தெரியுமாடா?
அண்ணே, ஒரு சாதாரண ஒரு காயம் பட்டதுக்கு எத்தனை ஊருக்கு நீ மருந்து தேடி போனோம்?
எத்தனை ஊருக்கு அதெல்லாம் ஏனாம்டா அவருக்கு தே ஏனாம்டா இவருக்கு
சொல்லேன், சொல்லு. என் சிங்கத்தை பேச விட்டு பாருங்க, பேசுறேன்.
சொல்லுடவா.
அன்னைக்கு என் காலில் கோடாரியை வெட்டிக்கிட்டேங்க.
ஏ நம்மளை பார்த்தோன்னு சிரிக்கிறாரு அவரு.
சொல்ல தெரியுமுங்க.
அடே, உங்க மேல எனக்கு கோவம் வர மாட்டேங்குடா.
இவங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே, நம்ம எப்படி பதில் சொல்லி எப்படி தப்பு.
கிழிச்சா போடா முட்டா பையல இவன்ட்ட உங்க எடே உங்க அப்பனுக்கெல்லாம் பாடம் சொல்ல மாட்டேன். நானா நான் யார் தெரியுமாடா?
யாரு?
இருபத்தெட்டாகமம், தொண்ணூத்தாறு தத்துவம், அறுபத்தி நாலு கணக்கினம், ஸ்ரீ சுத்தம், துர்கா சுத்தம், கணபதி மனுஷத்து, பத்து பாட்டு, எட்டு தொகை, புறநானூறு, அகநானூறு, பதினேழு கணக்கு, வஞ்சித்திணை, நொச்சித்திணை, கைக்கிளை, பெருந்திணை.